காட்டும் என் தெய்வமே துணையாக எனில் வாருமே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே இன்றைய திருப்பலி வாசகங்கள் வழியாக இறைவன் நம்மோடு பேசுகிறார் நம் வாழ்வை வழிநடத்தும் இந்த இறை வார்த்தைகளை கவனமுடன் கேட்போம் பொது காலம் முப்பத்தி இரண்டாம் வாரம் திங்கள் முதல் வாசகம் ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பி உள்ளது ஞான நூலிலிருந்து வாசகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்று முதல் ஏழு வரை உள்ள ஆழ்பவர்களை நீதியின் மேல் அன்பு செலுத்துங்கள் நன் மனதுடன் ஆண்டவரை பற்றி நினைந்திடுங்கள் நேர்மையான உள்ளத்துடன் அவரை தேடுங்கள் அவரை சோதியாதோர் அவரை கண்டடைகின்றனர் அவரை நம்பினோர்க்கு அவர் தம்மை வெளிப்படுத்துகின்றார் நெறிக்கெட்ட எண்ணம் மனிதரை கடவுளிடம் இருந்து பிரித்துவிடும் அவரது ஆற்றல் சோதிக்கப்படும் பொழுது அது அறிவிலிகளை அடையாளம் காட்டிவிடும் வஞ்சனை நிறைந்த ஆன்மாவில் ஞானம் நுழைவதில்லை பாவத்திற்கு அடிமையான உடலில் ஞானம் குடிகொள்வதில்லை நற்பயிற்சி பெற்ற உள்ளம் வஞ்சனையை நின்று விலகி ஓடும் அறிவற்ற எண்ணங்களை விட்டு அகலும் அநீதி அணுகுகையில் அது நானே ஒதுங்கும் ஞானம் மனித நேயமுள்ள ஆவி ஆயினும் இறைவனை பழிப்போரை அது தண்டியாமல் விடாது கடவுள் அவர்களுடைய உள்ளுணர்வுகளின் சாட்சி உள்ளத்தை உள்ளவாறு உற்று நோக்குபவர் நாவின் சொற்களை கேட்பவரும் அவரே ஆண்டவரின் ஆவி உலகை நிரப்பியுள்ளது ஒருங்கிணைக்கும் அந்த ஆவி ஒவ்வொரு சொல்லையும் அறிகின்றது ஆண்டவரின் அருள்வாக்கு பதிலுரை பாடல் பல்லவி என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே என்றும் உள்ள வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே ஆண்டவரே நீர் என்னை ஆய்ந்து அறிந்திருக்கின்றீர் நான் அமர்வதையும் எழுவதையும் நீர் அறிந்திருக்கின்றீர் என் நினைவுகளை எல்லாம் தொலையில் இருந்தே உயித்துணர்கின்றீர் நான் நடப்பதையும் படுப்பதையும் நீர் அறிந்துள்ளீர் பல்லவி என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே என்று வழியில் என்னை நடத்தும் ஆண்டவரே என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவையே ஆண்டவரே என் வாயில் சொல் உருவாக முன்பே அதை முற்றிலும் அறிந்திருக்கின்றீர் எனக்கு முன்னும் பின்னும் என்னை சூழ்ந்து இருக்கின்றீர் உமது கையால் என்னை பற்றி பிடிக்கின்றீர் பற்றிய உம் அறிவு எனக்கு மிகவும் வியப்பாய் உள்ளது அது உன்னதமானது என் அறிவுக்கு எட்டாதது பல்லவி என்று உள்ள வழியில் என்னை நடத்துமாண்டவரேன் என்றுமுள்ள வழியில் என்னை நடத்தும்மாண்டே உமது ஆற்றலை விட்டு நான் எங்கே செல்லக்கூடும் ஏறி சென்றாலும் இருக்கின்றீர் பாதாளத்தில் படுக்கையை அமைத்து கொண்டாலும் நீர் அங்கேயும் இருக்கின்றீர் பல்லவி என்றுமுள்ள வழியில் என்னை நடத்துமாண்டவரே என்று என்றுமுள்ள வழியில் என்னை நடத்து மாண்டவரே நான் கதிரவனின் இடத்திற்கு பறந்து சென்றாலும் மேற்கே கடலுக்கு அப்பால் வாழ்ந்தாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தி செல்லும் உமது வழக்கை என்னைப் பற்றி கொள்ளும் பல்லவி என்றுமுள்ள வழியில் என்னை நடத்து மாண்டவரேன் என்றுமுள்ள வழியில் என்னை நடத்து மாண்டவரே நற்செய்தி வாசகம் நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள் லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் முதல் வரை உள்ள இறை வார்த்தைகள் அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது பாவ சோதனை வருவதை தவிர்க்க முடியாது ஆனால் ஐயோ அதற்கு இருப்பவருக்கு கேடு அவர் இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வதை விட அவ்வாறு செய்பவரது கழுத்தில் ஓர் கட்டி அவரை கடலில் தள்ளிவிடுவது அவருக்கு நல்லது எனவே நீங்கள் எச்சரிக்கையாயிருங்கள் உங்களுடைய சகோதரர் சகோதரிகளுள் ஒருவர் பாவம் செய்தால் அவரை கடிந்து கொள்ளுங்கள் அவர் மனம் மாறினால் அவரை மன்னியுங்கள் ஒரே நாளில் அவர் ஏழு முறை உங்களுக்கு எதிராக பாவம் செய்து ஏழு முறையும் உங்களிடம் திரும்பி வந்து நான் மனம் மாறிவிட்டேன் என்று சொல்வாரானால் அவரை மன்னித்து விடுங்கள் திரு தூதர்கள் ஆண்டவரிடம் எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள் அதற்கு ஆண்டவர் கூறியது கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்படியும் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவா உமக்கு நன்றி அன்பார்ந்தவர்களை இயேசுவின் ஆசீர்வாதம் மற்றும் மரியன்னையின் துணை உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் எப்போதும் இருக்கட்டும் ஆம்மி